சார் வணக்கம். நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரூப் 4 தேர்வு வெளியிட்டாங்க இல்லைங்களா? ஸோ அது தொடர்பான வீடியோ தான். ஸோ இதில் forest guard and forest guard driving licence forest watcher அப்படின்னு சொல்லிட்டு இந்த வனத்துறை சார்ந்த பணிகளை வந்து இந்த டைம் தான் புதிதாக வந்து நம்ம குரூப் 4ல் ஆட் பண்ணாங்க, புரியுதுங்களா? ஸோ இப்போ விஏஓ, ஜூனியர் அசிஸ்டன்ட், பில் கலெக்டர், அப்புறம் டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இவங்களுக்கெல்லாம் கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து ஃபாரஸ்ட் தான் அவங்க ப்ராசஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்குள்ளே ஒரு லிஸ்ட் அவங்க வெளியிட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸ்க்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த நம்பர் மட்டும் தான் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு 1:3 ரேஷியோவில் கூப்பிட்டுருக்காங்க. ஓகே, இந்த நம்பரில் இருக்கிறவங்க தான் ஃபாரஸ்ட் கார்டு டிரைவிங் லைசன்ஸுக்கு எலிஜிபிள் மட்டும் தான், ஓகேங்களா? இவங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம்லாம் தெரியாது, 1:3 ரேஷியோ, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு நிறைய லிஸ்ட் வந்திருக்கும். அவங்க எல்லாமே விஏஓ இருப்பாங்க, ஜூனியர் அசிஸ்டன்ட் இருந்திருப்பாங்க, ஓகேங்களா? அவங்க நம்பர் இதில் டபுள் என்ட்ரியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு ஸோ ஏன்னா ஒரு போஸ்ட்டு தான் அவங்க எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க TNPSC இல்லையா? அதுதான் உண்மை. அதனால் அவங்க எல்லாருமே இப்போ இது விஏஓ எடுத்தாச்சு, அவங்க விஏஓ எடுக்கல, டைப்பிஸ்ட் எடுத்தாச்சு, இல்லை டைப்பிஸ்ட் இருந்துச்சு அவங்க அது கண்டுக்கல, ஸ்டெனோ எடுக்கிறேன்னாங்க, ஸ்டெனோ எடுத்தாச்சு. அப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே அவங்களுக்கு கொடுத்த வாய்ப்புகள் எல்லாமே பயன்படுத்தியாச்சு. அப்போ பேலன்ஸ் இருக்கிற நம்பர் அவங்க ஆல்ரெடி அந்த VAO, junior assistant, bill collector and then typist, steno இதில் அவங்க நம்பர் இருந்தால் அவங்க அதெல்லாம் எதுவும் தேர்வு செய்யலை அப்படின்னும் போது அவங்க வந்து இந்த ஃபாரஸ்ட் கார்டு டிரைவிங் லைசன்ஸ் எலிஜிபிளாக இருந்தாங்கன்னா அவங்க அதில் வந்திருப்பாங்க, அவங்க நம்பர் அதில் இருக்கும். அவங்க எனக்கு தெரிஞ்சு 99% யாரும் டிரைவிங் போஸ்ட்டு எடுக்க மாட்டாங்க. மீன்ஸ் நல்ல ரேங்க்கில் இருக்கிறவங்க விஏஓ, ஜூனியர் அசிஸ்டன்ட், குரூப் 4ல் அதை எடுக்கிறவங்க யூனிஃபார்ம் சர்வீஸ் யாரும் லைக் பண்ணி எடுக்க மாட்டாங்க, புரியுதுங்களா? இதான் நிதர்சனமான உண்மை, ஓகேங்களா? இதில் பேசிக் பேவும் கம்மி, அதுக்கெல்லாம் 19,500 18,600 சம்திங் இந்த ரெலவெண்ட்டாக இருக்குது. இது யூனிஃபார்ம் சர்வீஸ்னால் 24/7, ஓகேங்களா? எப்போனாலுமே நீங்கள் போய் தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு ஆர்டர் அடிக்கும் போதோ இல்லை நீங்கள் எதனா ஒரு லெட்டரை சைன் பண்ணும்போதோ இருக்கும், எந்த ஒரு தன்மை எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் வரணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வைல்டு அனிமல் எப்படின்னா ஹண்டிங் நடக்கும், இல்லை ஃபாரஸ்ட் எப்படின்னா ஃபயர் ஆகும், இந்த சம்மர் டைம்லாம் நிறைய ஃபயர் ஆகும், இல்லைங்களா? அப்போலாம் போய் அழிக்கிற மாதிரி இருக்கும், புரியுதுங்களா? வீட்டிலலாம் நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு இருக்கிறவங்க கண்டிப்பாக யாரும் எடுக்க மாட்டாங்க, ஓகேங்களா? யூனிஃபார்ம் சர்வீஸ் மேலே அதிகமாக லைக் பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் யூனிஃபார்ம் போடணும் அது கெத்து சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம எல்லாருமே சொல்ல முடியாது, அப்படி இருக்கிறவங்க கொஞ்சம் தான், மைனாரிட்டியாக தான் இருக்கும், மெஜாரிட்டி கிடையாது. ஸோ அவங்களுக்கு ஒரு சில பேர் எடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதவி வரது அதில் உங்கள் நம்பர் இருக்கலாம், ஓகேங்களா? இந்த நம்பரில் இருக்கும்போது தான் ஃபாரஸ்ட் கார்டு டிரைவிங் லைசன்ஸ்க்கு எலிஜிபிள், புரியுதுங்களா? அதே மாதிரி நிறைய பேர் இந்த டூ வீலர் லைசன்ஸ்லாம் கொடுத்துருவாங்க சார், நம்ம சேனலே கமெண்டில் வந்தது, ஓகேங்களா? டூ வீலர் லைசன்ஸ்லாம் கொடுத்துருவாங்க சார், அவங்க நம்பர்லாம் வந்திருக்கு, எனக்கு ஃபோர் லைசன்ஸ்லாம் இருக்குது ஆனால் எனக்கு வரல, நான் நல்லா நல்லா மார்க் எடுத்துருக்கேன் ஆனால் எனக்கு வரல சார் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. இந்த டூ வீலர் வச்சிருக்கவங்க ஒரு சில ஃபஸ்ட் இயர் சர்டிஃபிகேட் இல்லை சார் அவங்க நம்பர்லாம் வந்திருக்கு, ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அவங்க நம்பர்லாம் எல்லாமே ஃபில்டர் பண்ணி கரெக்டான லிஸ்ட்டை இது கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? இதில் இருக்கிறவங்ககிட்ட கரெக்டாக இருக்கும் அப்படின்றது தான், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்டு அந்த NSDL அப்படி நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட் ஏஜென்சி கொடுத்துட்டு, அதாவது கவர்மெண்ட்டு ப்ரைவேட் ஏஜென்சி அதன் கீழே இயங்கி கொடுக்குறாங்க. இந்த திருச்சியில் கொடுக்குறாங்க, லைக் நிறையா மாவட்டத்தில் அந்த மாதிரி அன்ஆத்தரைஸ்டாக அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஃபயர் அண்ட் சேஃப்டி கோர்ஸ் மாதிரிங்க. அது ஒரு கோர்ஸ் முடித்தா தான் நம்ம அடுத்தது போக முடியும் அப்படின்னு இந்த ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வந்து மெஜாரிட்டியாக வச்சுருக்காங்க. அவங்க அதை எடுத்துக்கிறாங்களா இல்லை ஜான் ஆம்புலன்ஸ் சொல்லிட்டு, ஓகேங்களா? நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனம் அது ஜான் ஆம்புலன்ஸ். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 6 மந்த் ஒன்ஸ் அந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்குறாங்க, ஓகேங்களா?
வேலிடிட்டி. இப்போ ஏதோ ரீசெண்டாக 1 இயர் பண்ணுறதா பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் கேள்விப்படும்போது 6 மந்த் ஒன்ஸ் தான் கொடுப்பாங்க, புரியுதுங்களா? ஸோ அது டிரைவிங் ஸ்கூலில் தான் அது வந்து கண்டக்ட் பண்ணி கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஒரு 3 மாதம் கோர்ஸ் மாதிரி அது என்னென்ன பண்ணணும், என்ன ஒரு எமர்ஜென்சி என்ன பண்ணணும் அப்படின்றது. ஒரு டிரைவரோ இல்லை ஒரு அது மாதிரி இந்த டிரைவர் கண்டக்டர் போஸ்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்னா தான் அவங்க அதுக்கு எலிஜிபிள் ஃபஸ்ட்டு. அதனால் அந்த கண்டக்டர் டிரைவருங்களாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் கேட்பாங்க, ஓகேங்களா? இது கார்டு வித் டிரைவர்னால கண்டிப்பாக உங்களுக்கு ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த தெரிஞ்சிருக்கணும் இன்ஸ்ட்ரக்ஷன். திடீர்னு ஒரு ஹில்ஸ் இல்லை ஒரு மலை மேலே நம்ம ஹில்ஸ் மேலே போயிருக்கீங்க, ஒரு எதனா ஒரு மூச்சு திணறல் ஏதோ ஏற்படுதா நீங்கள் உடனே அவருக்கு உங்க கூட இருக்கிற ஏசிஎஃப்க்கோ இல்லை உங்கள் கூட உட்காந்துருக்க ஒரு டிஎஃப்ஓக்கோ இல்லை ஒரு ரேஞ்சருக்கோ நீங்கள் தான் டிரைவிங் பண்ண போகிறீங்க, நீங்கள் தான் வண்டி ஓட்டணும், நீங்கள் முழுக்க முழுக்க டிரைவர் தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சார் டிரைவராக இருந்தால் அப்போ என்ன தர அப்படிலாம் கிடையாது, ஓகேங்களா? அடிஷ்னலாக நீங்கள் வேறு ஒர்க்கும் பார்க்குற மாதிரி கொடுப்பாங்க, இல்லை கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நீங்கள் ஜீப்லேயே இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஓகேங்களா? ப்ரொமோஷன் சார் கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரொமோஷன் இருக்கும். Forest guard driving licence forest கார்டுக்கு என்ன ப்ரொமோஷனோ அதே தான், அவங்களுக்கு என்ன பே லெவலோ அதே உங்களுக்கு பே லெவல், ஓகேங்களா? அதில் எந்த மாற்றமும் இருக்காது. பே பேண்ட் எல்லாருக்கும் ஒன்றே தான். அதே மாதிரி ப்ரொமோஷன் போகும்போது கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். லைக் எப்படின்னா எதை வச்சு நான் சொல்கிறேன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ப்ரொமோஷன் லெவலை வச்சு தான் நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி ஃபாரஸ்ட் கார்டு டிரைவிங் லைசன்ஸ் ஒரு 80 பேர் எடுத்தாங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு வந்து ஒரு 60 பேர் தான் ப்ரொமோட் பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அவங்கள வந்து ஃபாரஸ்ட்டாக ப்ரொமோட் பண்ணாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி கார்டு வித் டிரைவிங் இருக்காங்க பற்றி அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரொமோஷன் கொஞ்சம் ரேஷியோ கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி ப்ரொமோஷன் எல்லாருக்கும் ஒன்றே தான். அவங்க பீட்டெல்லாம் பார்த்துப்பாங்க. பீட் மீன்ஸ் அந்த அந்த ஃபாரஸ்ட் ஒவ்வொரு ஏரியா கொடுப்பாங்களே அந்த ஏரியா பார்த்துப்பாங்க. நீங்கள் ஜீப்பில் மட்டும் தான் இருப்பீங்க, புரியுதுங்களா? உங்கள் டியூட்டி ஜீப்பு, பெட்ரோல் போடணும், கூட்டிகிட்டு போகணும், கூட்டிகிட்டு வரணும், ரேஞ்சருக்கு என்ன பண்ணணுமோ அதை செய்யணும், இல்லை டிஎஃப்க்கு என்ன பண்ணணும், அதான் உங்கள் டியூட்டி முழுக்க முழுக்க, ஓகேங்களா? அதே மாதிரி இந்த டைம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்டூரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் டெஸ்ட் இல்லாமல் இன்னொரு அடிஷ்னல் டெஸ்ட்டு, அதாவது வெஹிக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்க டெஸ்ட். ஏன்னா இது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் என்னாச்சு, இந்த 2018 ஒரு ரெக்ரூட்மெண்ட் நடந்தது, 2020 ஒரு ரெக்ரூட்மெண்ட் நடந்தது, 2020 மார்ச் 8ஆம் தேதி நடந்தது கடைசியாக ஃபாரஸ்ட்டில், ஓகேங்களா? ஏன்னா நம்ம இதை பற்றி எல்லாமே என்னென்னைக்கு கரெக்டாக ஈஸியாக என்னால் சொல்ல முடியும், புரியுதுங்களா? 2020 மார்ச் 8 நடந்தது. அந்த ரெக்ரூட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே டிரைவிங் போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போல்லாம் இவ்வளோ ஃபில்ட்ரேஷன்லாம் கேட்கவே கிடையாது. ஃபஸ்ட் எய்ட் அதெல்லாம் ஓகே இருக்கா, எஸ், நோனா நோ, அவ்வளோதான். ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் இருக்கா, எஸ். இப்போ தான் ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட், அது நம்பரு, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், அதுக்கான நம்பர் அதெல்லாம் போய் கேட்டு கொடுத்துருக்காங்க. பட் அந்த டைம் அப்படி மாடிஃபை பண்ண கிடையாது. அப்போ தனியாக யூனிஃபார்ம் சர்வீஸ் அவங்களே ஃபாரஸ்ட் இந்திய வனத்துறையை அவங்களே கண்டக்ட் பண்ணுது, ஓகேங்களா? ஸோ அதில் என்ன பண்ணாங்க, நிறைய பேர் வந்துட்டு டிரைவிங்கே தெரில, ஓகேங்களா? ஆனால் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, புரியுதுங்களா? அப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஆல் போஸ்ட் தான் கொடுத்தாங்க, ஓகேங்களா? டிரைவருக்கு மட்டும் எலிஜிபிள் இல்லை இது அப்படிலாம் கொடுக்கல, மொத்தமாக அப்ளை பண்ணுறது, ஓகேங்களா? அவங்களுக்கு நல்லா ஸ்கோர் இருந்தால் ஃபாரஸ்ட் கார்டுக்கு போய்டும், கொஞ்சம் கம்மியாக ஸ்கோர் இருந்தால் ஃபாரஸ்ட் கார்டு டிரைவிங் லைசன்ஸ் வந்துருக்கும், ஓகேங்களா? ஒரு லேடி அதே மாதிரி நிறைய பேர் ஓட்ட தெரியாதவங்களாமே டிரைவிங் போஸ்ட் வந்தாங்க. ஒரு லேடி போய் ஒரு ஏசிஎஃப் எடுக்க சொல்கிறாங்க. ஸோ இந்த TNUSRB பொறுத்த வரைக்குமோ இல்லை TNPSC பொறுத்த வரைக்குமோ ஒருத்தர் உள்ள எலிஜிபிள் ஆகிட்டாங்கன்னா அவங்கள ரிமூவ் பண்ணுறதுக்கு பார்க்க மாட்டாங்க, ஓகேங்களா? இது வந்து ஒன்றும் இன்டர்வியூ போஸ்ட் கிடையாது, அப்படி ரிமூவ் ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த போஸ்ட்டுக்கு வந்திருப்பாங்க. சரி ஓகே லேடி தானே, சரி ஏதோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யூனிஃபார்ம் சர்வீஸ் என்ன பண்ணால் அவங்களுக்கு ஓட்ட தெரியும்னு சொல்லி தான் இந்திய வனத்துறை வந்து தமிழ்நாடு அரசு வனத்துறையை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கே சென்னையில் அவங்களுக்கு ஆர்டர் அடிச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ ஆர்டர் அடிச்சு இந்த என்ன ஒரு இதில் ஒரு லக்குனா அந்தந்த டிஸ்ட்ரிக்கே கொடுத்துட்டாங்க. 2020 தேர்வானவங்களுக்கு அந்தந்த டிஸ்ட்ரிக்கே கொடுத்துட்டாங்க. 19 ஒரு வாட்சர் நடந்துச்சு, அதுக்கப்புறம் 18 ஒரு கார்டு நடந்துச்சு. இவங்களுக்கு எல்லாமே அவுட்டர் வேறு டிஸ்ட்ரிக் தான் போட்டாங்க, ஓன் டிஸ்ட்ரிக்ட் போடல. ஆனால் 20 என்ன பண்ணாங்கன்னா 99% ஓன் டிஸ்ட்ரிக்டே போட்டாங்க. அந்த லேடியும் போட்டிருந்தாங்க, நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு வண்டியை ஓட்ட தெரியல, ஓகேங்களா? ஆனால் அவங்க தேர்வானது அவங்களுடைய பொசிஷன் என்ன, ஃபாரஸ்ட் கார்டு டிரைவிங் லைசன்ஸ் தான். அப்போ அந்த இடத்துக்கு அந்த டிரைவர் அம்மா போடாமல் நம்ம ஓட்டும் போது ஒரு டெம்பரரி டிரைவரை போட்டு ஓட்டினா கவர்மெண்ட்டுக்கு கன்சாலிடேட் பேரில் ஒரு அமௌண்ட் கொடுக்கணும். அப்போ அதை ரேஞ்சர் தான் பில் எழுதுவார், இல்லை டிஎஃப்ஓ பில் எழுதுவார். இந்த மாதிரி இந்த பகுதிக்கு இந்த ரேஞ்ச் ஆஃபீஸுக்கு ஒரு டிரைவரை நான் கொடுத்துருக்குறேன், டெம்பரரி டிரைவரை போட்டிருக்கேன் அப்படின்னா கவர்மெண்ட் என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, ஆல்ரெடி அந்த இடத்துக்கு லைக் ஒரு பூங்கொடியோ தேன்மொழியோ கனிமொழியோ நான் ரெக்ரூட் பண்ணி அனுப்பியிருக்கிறேன், நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு தான் கேட்க. ஏன்னா இது கூடுதல் செலவினம், புரியுதுங்களா? அப்படி காட்டுவாங்க கணக்கு அரசு. அதனால் இந்த டைம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீ டிரைவிங் ஓட்டணும், புரியுதுங்களா? உங்களுக்கு கிண்டி வண்டலூர் ஜூவில் பூங்காவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஓட்ட வச்சுருவாங்க, ஓகேங்களா? நீங்கள் அங்கே ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா ஃபெயிலு தான், பார்த்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் நடந்ததுனால தான் இந்த டைம் அவங்க வந்து தெளிவாக ஃபிசிக்கல் டெஸ்ட் ப்ளஸ் இந்த டிரைவிங் டெஸ்ட்டும் வச்சிருக்கிறேன், ஸ்கில் டெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, புரியுதுங்களா? பாருங்கள், the list of candidate admitted professional on skill certificate verification for the post of forest guard with driving licence publish on commission websites அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, என்றைக்கு நடந்து 9/2/2024 நடந்த எக்ஸாம் படி நாங்கள் கொடுத்துருக்கோம். என்ன எண்டூரன்ஸ் டெஸ்ட்டுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா, அங்கே physical standard test and endurance test 1:3 ratio கூப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி என்றைக்கு வரணும் என்னன்றது, communication individual communication will not be sent by the candidate post அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து எதுவும் போஸ்ட்லாம் சொல்ல மாட்டோம். நீங்கள் என்ன பண்ணணும், எக்ஸ் தளத்துலையோ அல்லது எக்ஸ் அக்கௌண்ட் அண்ட் டெலிகிராம் சேனல்லையோ நீங்கள் வியூ பண்ணிக்கணும் என்றைக்கு என்னன்றது, ஓகேங்களா? அதனால் பாருங்கள். இல்லை நானும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலில் உங்களுக்கு சொல்கிறேன் எந்த டேட்டில் என்ன அப்படின்றதெல்லாம், புரியுதுங்களா? ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதே மாதிரி இதில் இந்த நம்பர்லாம் செலக்டடு. ஸோ ஓகே, நான் பாருங்கள், இந்த fourth point, the list of candidate whose register number are mentioned below are not eligible consider for the post of forest guard driving licence சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க ரிஜெக்ஷன் ஆன நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிஜெக்ஷன் ஆன நம்பர்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டான ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் இருந்திருக்கலாம், இது இருக்காமல் இல்லாமல் இருக்கும், அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இல்லாமல் இருக்கலாம், ஓகேங்களா? அன்அத்தரைஸ்டு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ஒரு ரெக்கனைஸ்டு என்ன சொல்ல கம்பெனிக்கிட்ட இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஏதோ ஒரு கம்பெனி நல்ல கம்பெனியாக இருக்கணும், ஒரு அதாவது சொல்ல ஒரு ரெப்யூட்டடான ஒரு கம்பெனியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி கொடுத்து கேட்டாங்க. நீங்கள் ஏதோ ஒரு சும்மா ஒரு கம்பெனியில் ஏதோ ஒன்று கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக மேக்ஸிமம் ரிஜெக்ட் பண்ண சான்ஸ் இருக்குது. எனக்கு எதனால் ரிஜெக்ஷன் ஆச்சுன்னா எனக்கு தெரியாது. நீங்கள் யாராவது ரிஜெக்ஷன் ஆச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம மாணவர் தெரிஞ்சுக்கிட்டோம், ஓகேங்களா? ஏன் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இனி வரும் அடுத்த கால்ஃபரில் வரும்போது கண்டிப்பாக வாரச கார்டு வரும்போது இதெல்லாம் இந்த மாதிரி தவறு இல்லாமல் இருக்கணும். ஏன்னா இப்போ இது எழுதி இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ரிஜெக்ஷன் வரும்போது கஷ்டம் தான். ஏன்னா அடுத்த டைம் வர மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் நான் சொல்ல வரேன். ஸோ உங்களுக்கு யாராவது கமெண்ட் இது ரிஜெக்ஷன் ஆயிருந்தால் நீங்கள் என்ன ரீசன்ட்டு மென்ஷன் பண்ணுங்கள் உங்கள் நம்ம கமெண்ட் செக்ஷனில், ஓகேங்களா? எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஐயோ நம்ம ரிஜெக்ட் ஆகிட்டுமே நம்ம அப்படின்லாம் தலைகுணம் வேணாம். உங்களுக்கான அடுத்த தேர்வு கண்டிப்பாக இருக்குது. ஜூலை 13 இருக்குது, குரூப் 4 கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், புரியுதுங்களா? ஆனால் என்ன ரிஜெக்ஷன் சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், ஓகேங்களா? எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம், ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபஸ்ட் எய்டு கரெக்டாக இருந்திருக்காது, மேபி எக்ஸ்பென்ஸ் என்ன இதாக இருக்கும், ஓகே, இதனால தான் இருக்கலாம் தெரியல, மற்றபடி எதனாலும் தெரியல. ஸோ இதில் மேலே செலக்ட் ஆகிருக்கவங்களாம் பார்த்துக்கோங்க சார். கன்ஃபார்ம் உங்களுக்கு போஸ்ட்லாம் சொல்லலை, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் 1:3 ரேஷியோக்கு வந்திருக்கீங்க. தயவு செஞ்சு அந்த கிலோமீட்டர் நடக்கிறது, ஓகேங்களா? அது கரெக்டாக வாக் அவுட் பண்ணிக்கோங்க, அது நடந்துடலாம். அதெல்லாம் ஒன்றும் ஃபில்ட்ரேஷனே கிடையாது, அங்கே ஸ்கோரிங்லாம் கிடையாது. இது போலீஸ் மாதிரி 2 ஸ்டாரு 1 ஸ்டார்லாம் கிடையவே கிடையாது. சும்மா ஜஸ்ட்டு உங்களுக்கு வாக்கிங் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் டிரைவிங் டெஸ்ட்டு. கண்டிப்பாக டிரைவிங் டெஸ்ட் எப்படி நடக்கும் அப்படின்றத நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேணால் கூட டிரைவிங் ஓட்டிக்கோங்க. பொலிரியோ ஜீப் தான் 99% தமிழ்நாடு அரசாங்கம் நம்ம எல்லா துறைக்கும் இருக்குது. அதனால் பொலிரியோ ஜீப் ஓட்ட கற்றுக்கோங்க. சார் நான் எங்கள் வீட்டில் டாடா இண்டிகா இருக்குது, என்கிட்ட மாருதி சுசுகி, ஆல்டோ 800 இதெல்லாம் கிடையவே கிடையாது. பொலிரியோ. ஸோ அதனுடைய சர்ஃபேஸ் ஃப்ரண்ட் சர்ஃபேஸ் எப்படி இருக்கும் டிரைவிங்னால சொல்கிறேன், ஃப்ரண்ட்டு வந்து வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் பொலிரியோ இது பொலிரியோக்கு இந்த டாடா ஆல்டோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட்டு வந்து நோஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும், புரியுதுங்களா? அது ஓட்டிட்டு இதை ஓட்டுறது கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கனால அங்கே போய் புதுசாக இருக்கணும். அதனால் முன்னாடியே ப்ராப்பராக பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? எந்த மாதிரி இருக்குதுன்னு நான் இது பொலிரியோ நான் சொல்லிட்டேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜீப்பை வந்து மாடிஃபை பண்ணி ஓட்டிக்கோங்க. ரிலேட்டிவ்ஸோ இல்லை டிரைவிங் ஸ்கூல் போவீங்களோ what ever. இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் போகலாம் கூட பரவாயில்ல, இதுதான் சார் எனக்கு லாஸ்ட் அட்டம்ப்ட், என்னால் முடியல, கண்டிப்பாக நான் அந்த போஸ்ட் போயிடும் சார், டிரைவர் போஸ்ட்டு ஏதோ ஒரு போஸ்ட் கால் ரூபாய் கவர்மெண்ட் சம்பளம் வேணும் சார் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா கன்ஃபார்மாக வேணும் அப்படின்னா கண்ணை மூடிட்டு டிரைவிங் தான் ஓட்ட பழகிக்கோங்க. இதுக்கு முன்னாடி தெரியலாம் கூட சார் நான் டிரைவிங் அதை எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துட்டேன், அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீ என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தாலும் எனக்கும் தெரிய போகுது, புரியுதுங்களா? ஏன்னா நாங்களும் உங்களை மாதிரி இருந்தவங்க தான், எங்களுக்கு தெரியாதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ என்ன பண்ணியிருப்பீங்க, நல்லா மார்க் போட்டு ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க. சரி ஏஜ் வேறு ஆகுது, வீட்டில் ஒரு கமிட்மெண்ட் வேறு, சரி ஓகே டிரைவிங் கொடுத்துரும், நம்ம டிரைவிங் தான் நம்பர் வந்திருக்கு, சரி ஒன்றும் பிரச்சனை, இந்த மாதிரி டிரைவிங் போவோம், அதுக்கப்புறம் எல்லாம் group 4 group 2 try பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கன்ஃபார்ம் உண்மை தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக டிரைவிங் ஸ்கில் இன்றைக்கிருந்து நீங்கள் ஓட்ட கற்றுக்கினா கூட ஓரளவுக்கு ஓட்டிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலில் எப்படி டிரைவிங் டெஸ்ட் நடக்குன்றது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன், ஓகேங்களா? டிரைவிங் டெஸ்ட் யார் கண்டக்ட் பண்ணுவாங்கன்றதையும் வீடியோ சொல்லியிருக்கேன். நம்ம செக்ரட்டரி அம்மா கிட்ட மேடம் கிட்ட பேசியிருக்கிறேன் ஃபாரஸ்ட்டில், அதை வந்து உங்களுக்கு வீடியோவை நான் கேப்சர் பண்ணி கூட போட்டிருக்கேன், ஓகேங்களா? என்ன நீங்கள் நம்ம சேனலில் வனத்துறை சார்ந்த எல்லா வீடியோவும் இருக்குது, நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இல்லை பாயம் தெரியும் ஃபாரஸ்ட்டுக்கு வந்து பெண்களுக்கு ஏற்றதா இல்லையா அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இதிலே அப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அந்த டிரைவிங் டெஸ்ட்லாம் கொடுத்துருப்பேன், எப்படி நடக்கும் என்னன்றதுலாம், புரியுதுங்களா? இங்கே பாருங்க, forest guard driving licence first aid certificate must. அதை எப்படி என்ன பதவி ஒரு ப்ரொமோஷன்லாம் எப்படி இருக்கும், அதன் பணி நிலை எல்லாம் எல்லாமே நான் ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஏன்னா திரும்ப நான் வீடியோ மேக் பண்ணி போட வேணாம், ஏன்னா பார்த்ததே திரும்ப திரும்ப தான் ஆல்ரெடி இருக்க சப்ஸ்கிரிப்ஷன் கொஞ்சம் கடுப்பாகும். அதனால தான் வேணாம்னு சொல்ல வரேன். நீங்கள் வேணால் உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துக்கோங்க நீங்கள் வேணாம், ஓகேங்களா? இது பாருங்கள், ஓட்டுநர் உரிமத்துக்கூடிய வனக்காப்பாளர் டிரைவிங் டெஸ்ட் எப்படி நடக்கும், என்ன உடல் தகுதியெல்லாம் உண்டு என்ன அப்படின்றத நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க சார், ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா எல்லாருக்கும் அரசு வேலை வேணும், எந்த மாதிரி எப்படின்றத அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக நீங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், ஓகேங்களா? சரி சார், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வச்சுக்கணும், ரொம்ப நன்றி. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? சரிங்க சார், thank you.